ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் எரியோடுக்கு பக்கத்தில் தார் ரோடு பேஸ்லேயே பதினாலு ஏக்கரு கிணறு சர்வீஸு, ஒரு வீடு, ஒரு நூறு தென்னை மரம், ஒரு ஏக்கரில் ஒரு கொய்யா மரம், நல்ல ஒரு செவல் சார்ந்த மண். மொத்த பரப்பளவு பதினாலு ஏக்கரு. பதினாலு ஏக்கரில் ஒரு ரெண்டு ஏக்கர் மட்டும் விவசாயத்தில் இருக்குது. மிச்சம் பூராமே எம்டி லேண்டு. தார் ரோடு பேஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரு. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட்டு எல்லாம் ப்ராப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. இந்த விலை உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது, குறைச்சி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடத்த பாருங்கள், நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற விவசாயம் சார்ந்த மண் தான். பூராமே நெ கடலை, மக்காச்சோளம் இந்த மாதிரி பயிரிடுறாங்க இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா. இவங்க வந்து இதெல்லாம் பண்ண முடியாத காரணத்தினால கொடுத்துடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்காங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்ல தண்ணி சோர்ஸ், தண்ணி தீராத தண்ணி. பன்னெண்டு பதினாலு ஏக்கர்லையுமே நல்லா விவசாயம் பண்ணலாம். அந்த கொய்யா சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அந்த கொய்யா கொய்யாவுக்கு தண்ணி பாய்ச்சாமல் போட்டிருக்காங்க. கிணத்துல தண்ணி கிடக்கு, ஆனால் பாய்ச்சாமல் போட்டிருக்காங்க. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் கிடக்கு. போர் இருக்குது. நல்லா விவசாயம் சார்ந்த மண். இது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இது அமைஞ்சிருக்கு. வேடசந்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. இங்கிட்டு எரியோடு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு தரமான விவசாய பூமி. மண் வந்து அருமை மண்.
எத்தனையோ பையர்ஸ் கேட்டிருக்கீங்க, எனக்கு ஒரு லோ பட்ஜெட் இடம் வேணும்னு. அந்த மாதிரி லோ பட்ஜெட் இடம் தான் இது. இடத்த வந்து பாருங்கள், விசிட் பண்ணி உங்களுக்கு இடம் பிடிக்கும். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா உழுது போட்டிருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் மண் நல்லா செவல் சன் சூப்பர் செவல். கல் ஒரு கல் கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்ல தரமான மண். விவசாயங்கள் நிறையா நடந்து கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் பூராமே பைப் லைன், அதாவது சொட்டு நீர் பாசனம் போத போட்டிருக்காங்க. அந்த பைப் லைன் கூட அப்படியே இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணணும்னு நினச்சா நீங்கள் வந்து பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சுன்னா பேசி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இடம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இப்படி ஒரு தார் ரோடு பேஸில் தண்ணி சோர்ஸோடு கிடைக்கிறது ரொம்ப அருது. தார் ரோடு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி தார் ரோடு பேஸ் கிடைக்கும். இந்த பனை மரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த பனை மரத்து வரைக்கும். இந்த தார் ரோடு பார்த்திங்கன்னா நேராக எரியோடுலேருந்து வரும், இங்கிட்டு வேடசந்தூர்லேருந்து வரலாம். மெயின் ரோடு, அதாவது நிறைய இந்த இடத்துக்கு வந்து மூணு சான்ஸ் இருக்குது. மண்ணை பார்த்தீங்களா, மண் எவ்வளோ கலராக இருக்குது பாருங்க. அது பக்கத்தோட லேண்டு, அந்த அளவுக்கு மண் வந்து சிறப்பான மண், விவசாயங்களுக்கு உகந்த மண். தொடர்ந்து எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, இருந்தாலும் உங்களுக்கு நான் இது ஒரு அறிவுரையாக உறுத்திக்கிறேன். இந்த மாதிரி லேண்டு அமையிறது கஷ்டம். நீங்கள் சீக்கிரமாக வந்து பார்த்து இதை அரேஞ்ச், அதாவது எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பண்ணலாம், சொந்த தேவைக்கும் வச்சு ப பண்ணிக்கலாம். நல்ல தரமான சொத்து. அதாவது வெளியிலேருந்து எத்தனையோ பேர் வர்றீங்க, வந்து நல்ல நல்ல நிலமெல்லாம் இருக்கும்போது நீங்கள் போய் ஆகாத மண்ணை வாங்கி கொஞ்சம் சரளை கலந்த மண் இப்படி மலை அடிவாரத்தில் போய் மாட்டிக்கிறீங்க. இது அப்படி இல்லை.